அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் சிம்ம ராசி. இதுலேயுமே தைரிய குணம் உள்ள ராசி எந்த ராசியை சொல்றாங்க? சிம்ம ராசியை சொல்றாங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய சிந்தனை இருக்கும். எதனால? உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு? சூரிய பகவானா வர்றார். சூரியனா யாரு? நேர்மையானவர். இதுலையுமே அஞ்சா நெஞ்சன் சூரியன். எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரகம் யாரு? சூரிய பகவான். அப்ப இந்த ராசிக்காரங்க எல்லாத்தையுமே அடக்கி ஆளக்கூடிய திறமைவாதி அப்படின்னு யார சொல்லணும்? சிம்ம லக்னம் சிம்ம ராசி தான் சொல்லணும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்கள். ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த முடிவை மாத்தி கொள்கிற தன்மை அவங்ககிட்ட கிடையாது. எப்படின்னா ஒரே நிலையா பேசுவாங்க. இப்ப எப்படி நீர்நிலைகள் எப்படி ஒரு இடத்துல மழை பெஞ்சா குளத்துல எப்படி தண்ணி கிடக்கும், அது மாதிரிதான் உங்களுடைய குணங்கள். ஒரே குணம், ஒரே சிந்தனை. அது மட்டும் இல்லாம நேர்மையான சிந்தனை, நிர்வாக பொறுப்பு, அரசாங்கம், அரசியல் தொடர்பு. இந்த லக்னம் இந்த ராசியில பிறந்துட்டாவே இவங்களுக்கு ஒரு ஆளுமை திறன் உள்ள நபர்கள் யாருன்னா அந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்கள் தான். அப்படிப்பட்ட சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டு பலன், சாரி வரக்கூடிய தை மாத பலன். நான் தொடர்ந்து இதுக்கு முன்னாடி புத்தாண்டு பலன் கொடுத்துட்டோம். இப்ப பாக்குறது பார்த்தோம்னா தை மாத பலன் உங்களுக்கு இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார். தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல புத்தாண்டு பலன் பார்த்தோம், ஜனவரி மாத பலன் பார்த்தோம், சுக்கிர பகவானை கிரக பயிற்சி பார்த்தோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க நம்முடைய குரு வாரிசுகள். ஏன்னா நம்முடைய ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான் நம்ம பயணிச்சு நம்ம போய்கிட்டு இருக்கோம். ரொம்பலாம் கிடையாது, குறைந்த நாள் தான் பயணிச்சு போய்கிட்டு இருக்கோம். நிறைய மக்களுடைய ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க சிம்ம ராசி சிம்ம ராசி என்பர்கள் நிறைய பேர். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் கெட்டதா இருந்தாலும் நல்லதா போய் மக்களுக்கு சேரணும், அதான் என்னுடைய ஆசை. நம்முடைய சேனலுடைய நோக்கம் என்ன? கெட்டதை நல்லதா மாற்றக்கூடிய நோக்கம் தான் எங்களுடைய எண்ணங்கள். நிறைய பேர் பொது பலனே எங்களுக்கு உங்களுடைய பலன் வந்து எனக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அனைவருக்குமே ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சிம்ம ராசிக்கு தை மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? ஒரு பொது பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்தீங்க. அதாவது சுய ஜாதகத்துல தசாபுத்தின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் வந்து தசாபுத்தி.
அதாவது ஒருத்தருக்கு ஒவ்வொரு திசைகள் மாறி மாறி வரும். இப்போ 3 நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. அதாவது மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் நீங்க ஒன்னாம் பாதத்துல பிறந்திருப்பீங்க. ஒருத்தருக்கும் ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் நடக்காது உங்களுடைய ஜாதகத்துல. இப்ப நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு வேலை உத்தியோகம் நல்லா இருக்குங்க, தொழில் ரீதியா சூப்பரா இருக்கும், திருமணம் இத்தனை வயசுக்கு போனா நல்லா இருக்கும், படிப்பு கல்வி இத்தனை வயசுல நல்லா ஒரு அனுகூலமா இருக்கும், உயர் பதவி இதுக்கப்புறம் கிடைக்கும், அரசாங்க தொடர்பு இதுக்கு மேல உங்களுக்கு அனுகூலமா இருக்கும், ஏதாச்சும் சொல்றாங்க. உங்க ஜாதகத்துல நீங்க பிறப்பு ஜாதகத்துல வரக்கூடிய தசாபுத்தியை வச்சு அதை மேட்ச் பண்ணி சொல்லுவாங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற தை மாத பலன். தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அவருடைய தை மாத பலன் தான் அம்மன் அருள் டிவியில நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி அனைவருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த தை மாதம் நமக்கு அனைவருக்குமே நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மாதமாக அமையணும்னு சொல்லி பொங்காலம்மன்ட்ட நான் கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்ப வரக்கூடிய இந்த தை மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். தை மாதத்துல வரக்கூடிய முதல் விசேஷ காலங்கள் தை பொங்கல் பண்டிகை. தை மாதம் சூரிய பகவானுக்கு, சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலமே தை மாதங்கிறாங்க. சூரிய சங்கராந்தி பொங்கல் சொல்லுவாங்க, சங்கராந்தின்னு சொல்லுவாங்க அதை. சூரிய பகவானுக்கு தை மாசம் 1ஆம் தேதி பொங்கல் வைத்து பண்டிகை சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாளங்கள் தை மாதம். அதுக்கு முன்னாடி போகி பண்டிகை, தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது மூன்று தான் எடுத்த உடனே முதல் விசேஷ காலங்கள். இறைவன், நம்முடைய இறைவன் உத்தராயண காலம்னா இந்த தை மாசம்தான். இறைவனுக்கு, தேவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பகல் பொழுது அப்படிங்கிறாங்க. இறைவனுக்கு இதுவரை இரவு பொழுதா இருந்துச்சு, இப்ப பகல் பொழுதாக தை மாசம் வருது. அதனாலதான் தை மாசத்துல எல்லா கோவிலும் விசேஷமா இருக்கும். திருமணங்கள் விசேஷம் எல்லாமே தை மாசத்துல விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த தை மாதம். இதுல இந்த மூன்று விசேஷங்கள் பொங்கல் விழாக்கள்லாம் சிறப்பாக கொண்டாடுங்க அனைவருமே. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு Amman Arul TV நேயர்கள் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, உங்களுடைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அடுத்து இதை வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா அந்த தை பொங்கல் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா தை பூசம். தை மாசத்துல கரெக்டாக பாருங்க, தை மாசம் 11ஆம் தேதி தைப்பூசம், முருகனுக்கு முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷ நாட்கள். எல்லா முருகன் கோயில்ல பழனி ஆண்டவருக்கு பாருங்க சிறப்பாக ஒரு விசேஷம் உள்ள மாதம் எதுனா அந்த தை மாசம், தை மாசம் பூசம் தான்.
அப்ப தைப்பூசத்துல எல்லாருமே முருகன் வழிபாடு, அந்த அனைவருமே ஒரு தமிழனா பிறந்தா தமிழ் கடவுளை முருகபெருமான கண்டிப்பா வழிபாடு பண்ணணும். எல்லாமல்ல இறைவனுடைய அருள் கண்டிப்பாக முருகபெருமான அருள் கிடைக்கும். தைப்பூசத்துல என்ன வேண்டி நம்ம விரதம் இருக்கோமோ அனைத்து விஷயத்தையும் நமக்கு சக்சஸ் பண்ணி கொடுத்துருவாரு முருகபெருமான். இந்த பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட முக்கியமான விசேஷம், இறந்தவங்க தோஷம் இருக்கு, எனக்கு குடும்பத்துல ஒரு விருத்தியே இல்லை, வாழ்க்கையே நம்ம ஒரு போராட்டமா வாழ்ந்துட்டு இருக்கேன் உள்ள நபர்கள் அனைவருக்கும் பாருங்க, தை அமாவாசை, தை மாசம் 26ஆம் தேதி இறந்த முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான அமாவாசை தை அமாவாசை. இதுதான் இதுல மெயினான ஒரு விசேஷ காலங்கள். இந்த விஷயத்தை எல்லாருமே நம்முடைய பித்தோர்களுக்கான நம்முடைய முன்னோர்களுக்காக ஒரு நாள் விரதம் இருந்து கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய அருள் பெறணும் அனைவருமே. ஆடி மாசம், தை மாசம், மெயினானது அமாவாசை, புரட்டாசி மாசம், அந்த 3 அமாவாசை தான் முன்னோர்கள் நம்ம வீடை தேடி வருவாங்கங்கிறாங்க. அப்ப அனைவருமே இந்த தை அமாவாசையை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாம் இறைவன் கிடைக்கட்டும். இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படி இருக்கும்? இதுல விசேஷ காலம் பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 6 மூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா வரக்கூடிய தை மாசம் 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். 8ஆம் தேதி திங்கக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. 10ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதுல தேய்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு தேய்பிறை முகூர்த்தம் 18ஆம் தேதி தை மாசம் வருது. 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அதே மாதிரி 25ஆம் தேதி ஒரு வியாழக்கிழமையில ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. இதுல 3 வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம் 3 முகூர்த்தம் வருது. இதுல கடைசியில 28ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. ஞாயிற்றுக்கிழமையில தை மாசம் 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இந்த முகூர்த்தம் தான் மொத்தம் 9 முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல திருமண முகூர்த்தங்கள் இருக்குது. எல்லா நல்ல விஷயத்துக்குமே வீடு திருமணங்கள், வீடு கிரக பிரசனங்கள் எல்லாமே இந்த தை மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு விஷயம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். இத்தனை வயசுல இது நடக்கணும், அதை வச்சுதான் அதை தான் தசாபுத்தின்னு சொல்றாங்க. அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன ரீசெண்டா இப்போ உங்களுக்கு தசாபுத்தி நடக்குது அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா துல்லியமா இருக்கும் உங்களுக்கு. அதனாலதான் அடிப்படையில ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுவேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க, கொஞ்சம் சுயஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு. இப்ப அந்த தை மாசம் எது மாதிரி பலனை கொடுக்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறாங்க தை மாசத்துல. ஏன்னா அந்த தை மாசங்கிறது பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. தேவர்களுக்கு பகல் பொழுது, இதுக்கு பேர் வந்து தேவர்களுக்கு பகல் பொழுதும்பாங்க. 6 மாதங்கள் இரவு பொழுது, 6 மாதம் பகல் பொழுது, பகல் பொழுது இறைவனுக்கு. அப்ப இது எல்லாமே ஒரு சுபிட்சமான ஒரு மாதம். தமிழ் மாதத்தை முதல் மாதத்தை சொல்றாங்க. ஒரு சுபகாரியத்துக்கு இந்த மாதம் ரொம்ப உகந்தது அப்படின்னு தை மாசத்தை எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அந்த தை மாசம். ஏன்னா சூரிய பகவான் வந்து மகர ராசியில சஞ்சாரம் செய்யறது தான் அந்த சூரிய பகவான் அப்படிங்கிற. அதனாலதான் சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் விழானா எதனால பண்றாங்க? அது சங்கராந்தி பொங்கல்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு. சூரியனை பார்த்து காலையில தை மாசம் 1ஆம் தேதி எல்லா ஊர்லயும் பாருங்க சூரியனுக்கு, சூரிய பகவானுக்கு பொங்கல் வைப்பாங்க. அதான் தை பொங்கல் விழாங்கிறது. அப்புறம் சூரிய பகவான் வந்து அந்த காலத்துல பகல் பொழுதாக வர்றதுனாலதான் அந்த பொங்கல்லாம் வச்சு விழாவை சிறப்பாக கொண்டாடுறாங்க. இறைவனுக்கு எல்லாமே பகல் பொழுதும்பாங்க அந்த 6 மாச காலங்கள். அப்ப இந்த தை மாதங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு மாதத்தை சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே சுபகாரியத்துக்கு எல்லாருமே எந்த ஒரு காரியமும் அப்படியே சுபகாரியத்தை தடை பண்ணி வச்சிருப்பாங்க. தை மாசம் பிறந்த அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா தை மாதங்கிறது ஒரு விசேஷமான மாதம். இதுல எப்படி உங்களுக்கு அமைப்பை கொடுக்க போறாரு சிம்ம ராசின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் நம்ம தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல்ல கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியிலிருந்து பாருங்க, இரண்டாம் பாகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது கன்னிகா ராசியில கன்னி கேது பயங்கரமா இருக்குன்னு சொல்லுவாங்க. கன்னி கேது நல்ல யோகத்துல கொடுக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல தான் கேது பகவான் கேந்திரத்துல நல்ல பலமா இருக்கிறார் வச்சுங்களேன். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் பிளஸ் புதன் பகவான், அடுத்து பார்த்தோம்னா சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகம் இணைஞ்சிருப்பாங்க தனுசு ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல சூரிய பகவான். இதுல என்னன்னா ஆறாம் பாவத்துல சூரியன் இருக்கிறது ஒரு விசேஷங்கிறாங்க. யார் ஜாதகத்துல ஆறாம் பாவத்துல சூரியன் இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு விசேஷம், எதிரிய ஜெயிக்கக்கூடிய விசேஷம்பாங்க. ஆறாம் பாவத்துல சூரியன் இருந்தா தடைகள் இருக்காதும்பாங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே தடைகள் இருக்காது அப்படிம்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அது கும்ப ராசியில. எட்டாம் பாவத்துல ராகு பகவான் மீன ராசியில சஞ்சாரம் செய்வார். ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 22ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தை மாசம் கரெக்டா 22க்கு அப்புறமா செவ்வாய் பகவான் பாருங்க ஸ்ட்ரைட்டாக அவரும் சூரிய பகவானோட சேர்ந்து ஆறாம் பாவத்துக்கு போய் உச்சமாயிருவார். அடுத்து 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பாருங்க அவரும் சூரிய பகவானோட போய் இணைஞ்சிருவார் தை மாசம் 18க்கு அப்புறம். தை மாசம் 28ஆம் தேதி தான் சுக்கிர பகவான் ஆறாம் பாவத்துக்கு போறார். அதை விட அஞ்சாம் பாவத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். அப்ப சுக்கிரன்கிறது பலமா இருக்கிறார் உங்க அமைப்பு பிரகாரம். அப்ப இந்த மாசம் ஃபுல்லாவே என்ன சொல்லுவாங்க, சிம்ம ராசிக்கு ஒரு ஆறாம் இடத்துல சூரியன் போற ஆரம்பிப்பாங்க. ஆறாம் இடத்துல சூரியன் போனாலும் உங்களுக்கு அங்க நல்லது மட்டும்தான் நடக்கும், மறந்துடக்கூடாது. சிம்ம ராசி அன்பர்கள் என்ன கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், சளி தொந்தரவு இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. வயிறு சம்பந்தப்பட்ட செரிமான பிரச்சனை சொல்லுவாங்கல்ல, அந்த தொந்தரவு இருக்கக்கூடும் சிம்ம ராசிக்கு மட்டும். அதுவும் சூரிய பகவான் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும், உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த தொந்தரவுகள் இருக்கலாம். மற்றபடி பார்த்தா சில பேருக்கு எல்லாத்துக்குமே பாதிக்கும்னு சொல்லக்கூடாது. நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்க, கண்டக சனி நடக்குது சிம்ம ராசிக்கு பார்த்துருக்கோம் அப்படிம்பாங்க. கண்டக சனி என்னை பொறுத்தவரை உங்களுக்கு தாக்கங்கள் இருக்காது. ஏன்னா சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகி உங்க ராசியை பார்க்கறதுனால இங்க கண்டக சனி பெருசா வேலை செய்யாது. அப்ப எந்த ஒரு தடைகளையுமே காட்டல.
ஒரு ஒரு வெற்றியை தான் கொண்டு போய் கொடுக்குறாரு தவிர இங்க தோல்விகளுக்கு வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா சிம்ம ராசிக்கு சிறப்பான ஒரு பாதையை இப்ப நீங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அமைப்பு வருது. இனிமே தோல்விகளுக்கு வாய்ப்பு இல்லை, இனிமே வெற்றியை நோக்கி தான் நீங்க போகணும் அப்படிங்கிற அமைப்பு சிம்ம ராசி கொண்டாந்து காட்டுறாரு. அப்ப தைரியமா நின்னு நீங்க ஜெயிக்கலாம், ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு சிம்ம ராசிக்கு. இனி போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை. எதனால? சூரிய பகவான் பாருங்க 3 நட்சத்திரத்துல பயணிப்பார். நல்லா பாருங்க, ஃபர்ஸ்ட் நட்சத்திரங்கிறது பார்த்தோன்னா உத்திரா நட்சத்திரம், சுயசாரத்துல போவார், சூப்பரா இருக்கும். தை மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரு 5ஆம் தேதி 10ஆம் தேதி மட்டும் பாருங்க, நீங்க என்ன காரியம் சாதிச்சுக்கலாம், உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அடுத்த உத்திராடத்துக்கு அப்புறம் திருவோண நட்சத்திரத்துல போவார். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நிறைய பேர் முயற்சி பண்றவங்களாம் நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல போவார். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சுபகாரியம் வீட்டில் நடக்கும் நிறைய பேருக்கு. இது எல்லாமே நடக்கும். இந்த சூரிய பகவான் அந்த நட்சத்திரத்துல போகும் பொழுது இந்த காரியத்தை உங்களுக்கு உண்டு பண்ணுவார். இப்போ என்னை பொறுத்தவரையும் இதுக்கு முன்னாடி வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு மனைவி கிட்ட பிரச்சனை, வேலை உத்தியோகம் ரெண்டுலையும் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு தடையாக இருக்கும் பாருங்க. இதுக்கு முன்னாடி தடைகளை கொடுத்திருப்பார். நண்பர்கள், கூட்டு தொழில், மக்கள் தொடர்பு, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரு, அடுத்து பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட தடைகள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுத்துச்சு. ஒரு சில பேருக்கு பாதிப்புகளை இதுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படிங்கிற அமைப்பை சொல்லலாம். எதிர்பாராத ஒரு கண்டம் சொல்லுவாங்கல்ல, ஜாமீன் போட்டு நம்ம மாட்டிக்கிறது, எது சம்மந்தம் இல்லாம நீங்க ஒரு இன்வால்வ் ஆகி அந்த பிரச்சனைக்கு நீங்க உங்க மேல ஒரு பழி வர்றது, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியான ஒரு அமைப்புல இல்லாட்டினா இந்த பிரச்சனையை பார்த்திருப்பாங்க. கண்டக சனினால இந்த ஒரு தாக்கத்தை கொண்டு வந்து காட்டுவார். அடுத்து குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாத்தாவுடைய கால சொத்து, தாத்தாவுடைய உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஒரு மந்தமா போறது, உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பயணத்தை நிறைய ஒரு திடீர்னு விரைய பயணத்தை அணைஞ்சு ஒரு ஒரு விஷயத்துக்கு போவீங்க, அது சக்சஸ் ஆகாம தாமதமாகிறது, எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்துச்சு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. என்னை பொறுத்தவரை இனிமேல் வரக்கூடிய எதிர்காலங்கள் நல்ல ஒரு அனுகூலமாக இருக்குது. நீங்க எந்த காரியம் சாதிச்சாலுமே அந்த காரியத்தை நீங்க வெற்றியை தான் பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பை அமைச்சு கொடுக்க போறார். அப்ப கூட்டு தொழில், என்னை பொறுத்தவரை நண்பர்கள் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும் இந்த மாதத்துல. இதுல 3 கிரகம் மாறுது பார்த்தீங்களா, 6ஆம் மாதமும் எவ்வளவு எல்லாமே ஜெயிச்சிடலாம் நீங்க எல்லாமே. என்னை பொறுத்தவரைக்கும் பாருங்க, பொருளாதார வளர்ச்சி இந்த தை மாசத்துல நிறைய பேருக்கு நல்லா இருக்கும். முதல் எடுத்தவொடனே நான் என்ன சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சிம்மராசி என்பவர்கள் என்ன இருக்குமே, தொழில் பண்றவங்க தைரியமாக ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஆரம்பிங்க, சூப்பரான யோகத்தை கொடுத்துருவார். தொழில் தடை கிடையாது, வருமான இன்கம் சூப்பராக அனுகூலமா இருக்கும். எதிர்பார்த்த தன லாபங்கள் கிடைச்சு இப்போ ஒரு பணத்தை கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்குன்னா இப்ப கிடைக்கும் உங்களுக்கு.
லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு பேங்க்லையோ ஏதாவது விஷயத்துக்கு லோன் அப்ளை பண்ணி அந்த லோனு இப்போ உங்களுக்கு சேங்ஷன் ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு அந்த அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். வீடு கட்டுறது, இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், இது எல்லாமே நிறைய பேருக்கு தை மாசத்துல இந்த பிளான் இருந்தா கண்டிப்பா நீங்க பண்ணிருங்க. வீட்டுக்கு லோனுக்கு நீங்க அப்ளை பண்ணாலும் கிடைக்குங்க. வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னா அதுவும் வரும். உங்களுக்கு அதில் உள்ள டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். இடத்து பூமியில ரொம்ப நாள் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன், இன்னும் ஒரு முடிவுக்கே வரல, அது வந்தாதான் என்னுடைய கடன் பிரச்சனையே குறையும் அப்படிங்கிற சிந்தனை உள்ள நண்பர்கள் அனைவருக்கும் சொல்றேன். அந்த பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வரும் தை மாசத்துல. இப்போ வீடு, இடம், வண்டி, வாகனம், பூமி வாங்குறவங்க தைரியமா வாங்கலாம். அந்த யோகம் உங்களுக்கு உண்டு, தைரியமா பயணிக்கலாம். கணவன் மனைவி பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் இதானே இங்கே பிரச்சனை இருந்துச்சு. மனைவி கிட்ட முன்கோபம் வரும், மனைவி கிட்ட, மனைவிக்கு சரியான ஒரு அனுகூலம் இருக்காது, நிறைய ஆசை வச்சிருப்பாங்க, அந்த ஆசை நிறைவேற்ற முடியாம நீங்க ஒரு தவிப்பீங்க. அதே மாதிரி கணவர்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு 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 அனுகூலம் இல்லாம ஒரு மன வருத்தத்தை காட்டிக்கிட்டே இருக்கும். இந்த பிரச்சனையுமே இருக்காது. கணவனுக்கு ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் வரன்னு பார்க்குறவங்க தைரியம் பாருங்க. திருமணம் நீங்க பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. தை மாசத்துல நிறைய பேர் வரனை பார்க்கலாம். திருமண சார்ந்த விஷயம் நிறைய பேர் முடிவாகும். திருமணத்துல நிறைய ஒரு பேச்சுவார்த்தை வந்து அனுகூலமாகி திருமணம் முடியும். இரண்டாவது திருமணம் நடக்கும். அதே மாதிரி காதல் திருமணங்கள் நிறைய பேருக்கு சக்சஸ் ஆகி நிறைய அனுகூலத்தை கொடுத்துருவார். குழந்தை பாக்கியம் சம்மந்தம் முயற்சி பண்றவங்களாம் பாருங்க, குழந்தை பாக்கியம் இந்த நேரம் கிடைக்கும். எதனாலனா குரு உங்க ராசியை வக்ர நிவர்த்தியாகி பார்க்கிறாரு. அடுத்து உங்களுக்கு பாருங்க ஐந்தாம் பாவத்தை 3 கிரகத்தை பார்வையிடுறார். அப்ப நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையணும்னா நிறைய பேருக்கு நிரந்தரமா அமைச்சு கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்காது. வேலை உத்தியோக தடைகள் நீங்கி நிறைய அனுகூலத்தை அமைச்சு போறாரு. வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையிலுமே இருக்காது. நீங்க வேலை மாற்றம், நான் மாறணும் அப்படிங்கிற பிளான் வந்தால் தாராளமா மாறிக்கிங்க. நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக போறவங்க தைரியமா பயணிங்க. எல்லாமே வெற்றி உண்டு. இனிமே என்ன விட வெளிநாடு வெளியூர் தான் ஃபர்ஸ்ட் நீங்க போகணும். வெளிநாடு வெளியூருக்கு வேலை அப்ளை பண்ணிருக்கீங்க, நான் வேற கண்ட்ரியை விட்டு இடம் விட்டு இடம் மாற்றணும் அப்படிங்கிற பிளான் உள்ளவங்களாம் மாறலாம். அது ஆட்டோமேட்டிக்காக தை மாதம் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆயிரும், பார்த்துக்கோங்க. கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரிக்கு போறது, வேலை உத்தியில இடம் சேஞ்ச் பண்றது, இது எல்லாமே பண்ணிக்கலாம் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரொமோஷன் இருக்கும். அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனை தான் இருக்காது. உடல் சார்ந்த பிரச்சனை குறைஞ்சு நல்ல அனுகூலம் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பெண்களுக்கு நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவார். பெண்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். இனிமே ஆண்களா பெண்களா இருந்தால் ஆணுடைய தைரிய வீரியம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தைரியத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி என்னை பொறுத்தவரையும் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கெல்லாம் பாருங்க, கல்விகள் தடை கிடையாது.
கல்விகள் நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாங்க. ஏன்னா கல்விக்காரகன் புதன் வந்து நேராக பாருங்க 5ஆம் பாவத்தை வந்து 11ஆம் இடத்தை பார்க்கறாங்க. 4ஆம் வீட்டதி மேல் படிப்புக்குள்ள கிரகமும் சேர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்கறாங்க. முயற்சி ஸ்தான வெற்றி ஸ்தானாதிபதியும் சேர்ந்து சுக்கிரனும் சேர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப கல்விகள் சிம்ம ராசியை பொறுத்தவரையும் தடைகள் இல்லை. ஒரு நிம்மதியான ஒரு படிப்பு கல்வி இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்க போறார் கல்வி சம்பந்தமாக. சிம்மராசி குழந்தைகள் அறிவு சிந்தனை பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். இப்ப அரசாங்க வேலை நான் ஃபர்ஸ்டே சொல்றதான், அரசாங்க வேலை நிறைய பேருக்கு உண்டு. 6ஆம் இடத்துல சூரியன் போனா என்ன, அரசாங்க உள்ள வேலையில ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வச்சிருப்பீங்க, அடுத்த எக்ஸாம் வெயிட் பண்ணுவீங்க, அது இன்னும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வரும். அப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை நிறைய பேருக்கு கிடைக்கணுங்கிற அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே அனுகூலத்தை கொண்டு வச்சுடாது. பெருங்கொண்ட பணம் லாபம் கொடுத்தா அந்த பணமும் உங்களுக்கு கிடைச்சி கையில அனுகூலமாக வர்றது வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத திடீர் உதவிகள் கிடைக்கும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு. ஆனா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை குறையும், மருத்துவ செலவு இனிமேல் குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி share marketing, commission business, share marketing, real estate business, வட்டி தொழில் பண்றவங்க இவங்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை இனிமேல் சூப்பராக அமைச்சு கொடுத்துருவாரு. கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்தவரை இது வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அரசாங்கத்துல கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கும் பாருங்க நல்ல அனுகூலத்தை கொடுவார். அரசியல்வாதிகள்னா பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. இப்ப நம்ம லாட்ரி யோகம் நிறைய பேர் என்ற மாட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறதுக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க கேட்டீங்க. நிறைய பேருக்கு அந்த 5ஆம் இடத்துல பாருங்க இவ்வளவு 3 கிரகம் இணையும் பொழுது நிறைய பேர் இந்த லாட்ரி யோகத்தை பயன்படுத்தலாம். ஏன்னா சுக்கிர பகவான் 27ஆம் தேதி வரை 5ஆம் பாவத்துல இருக்கிறார். அவர் நேராக 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால எல்லாமே உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டு அதிபதியை 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த புதன் பகவான் பார்க்கறதுனால அந்த லாட்ரி யோகத்தை பயன்படுத்தலாம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது ஃபர்ஸ்ட் நட்சத்திரமே பாருங்க, மகா நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும் பாருங்க. இவங்களுடைய சிந்தனை மைண்டு ஏதாச்சும் ஒரு பிடிவாத குணம் ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. இவங்களை மதிச்சாதான் இவங்க மற்றவங்கள மதிப்பாங்க. இவங்களுக்குன்னே ஒரு தனி வழியில போகக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே தனி வழியை யூஸ் பண்ணுவாங்க. நீ என்ன நான் அப்படிதான், எனக்கு ஒத்து வந்து யார்ட்டையும் அனாவசியம் பேச மாட்டாங்க, ஒரு மௌனமா இருப்பாங்க. ஆனா ஒரு காரியத்துல கன் மாதிரி இருப்பாங்க. அந்த காரியத்தை ஜெயிக்கணும்னா அனுகூல உள்ள நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் உங்களுடைய நட்சத்திர இது 2ஆம் பாவத்துல இருக்கலாம். உங்களுக்கு இட சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும். ஆக்சுவலா நிறைய பேருக்கு வரணும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். குடும்பத்துல நிறைய குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் நிறைய பேருக்கு பேசுவாங்க. தொழில் ரீதியா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் மாணவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். என்னை பொறுத்த மருத்துவத்துறை, டெய்லர் சம்மந்தப்பட்ட துறை, இந்த கட் பண்றது எல்லாமே பாருங்க இந்த கேது தான்.
இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா மகர நட்சத்திரத்துல பிறந்தா கட் பண்றது, வெட்டுறது, வெளியூர் போறது, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். நெருப்பு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட துறைகள் இது எல்லாமே சிறப்பாக இயங்குறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதி, அரசாங்க தொடர்புலாம் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே நல்ல அனுகூலம் இருக்கும். உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேர் வெயிட் பண்ணலாம் கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்விகள் நல்ல ஒரு அனுகூலமாக வர்றது வாய்ப்பு இருக்கு. எல்லா கமிஷன் பிசினஸும் சூப்பராக இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரண நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆசைகள் மனசுக்குள்ள நிறைய இருக்கும். லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசை எல்லாமே இப்போ அனுகூலமா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க ஆசை எல்லாமே ஒரு வெற்றியை கொண்டு போய் அமைச்சு கொடுக்குறாரு. உங்க நட்சத்திர அதிபதி பாருங்க 5ஆம் இடத்துல இருக்காருங்க. உங்களுக்கு 5ஆம் இடத்துல 11ஆம் இடத்தை பாக்குறாரு. எதிர்பார்த்த ஒரு மனசுக்குள்ள ஆசை அது நிறைவேற போகுது. அது வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், உங்களுக்கு வேலை மாற்றம் உங்களுக்கு வரும் பாருங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி நிறைய பேர் இந்த பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறவங்க, சேஷ்டனை கடை வச்சிருக்கவங்க, பெரிய பெரிய அழகு சாதன பொருள் சம்பந்தமா தொழில் பண்றவங்க, உணவு சம்பந்தமா துறையில போறவங்க, நிறைய பேர் இந்த பாத்திரக சம்பந்தமாக இரும்பு சம்பந்தமா தொழில் பண்றவங்க, கலை சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல போறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். அது மாதிரி கட்டிடத்துறை இது எல்லாமே பாருங்க நல்லா அனுகூலமா இருக்கு. நீங்க ஒரு நாகரிகமா வாழக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க பாருங்க. இதுலயுமே ஒரு டீசெண்டா நாகரிகமா இருக்கக்கூடிய கேரக்டரா உங்களுடைய குணத்தை கொடுப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா போகக்கூடிய கேரக்டர் யாரா நீங்க தான் இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கு. எதிர்பார்த்த வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். படிப்புகள் நல்லா இருக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு நிறைய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் தைரியமான குணம் இருக்கவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்களுக்கு பாருங்க அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்கும், அந்த வருத்தமே இருக்காது. நல்லா ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நபர். நண்பர்கள் பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கவனமா போலாங்க. ஜாமீன் எதுவுமே போடாதீங்க, கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம் கொஞ்சம் ஒரு சில மன வருத்தத்தை கொடுக்கும், ஆனால் பெருசா அது தாக்கத்தை கொடுக்காது. படிப்பு கல்வியில ஒரு இடமாற்றத்தை கொண்டாந்து கொடுக்குறாப்புல வரும், ஆனால் எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும். கடன் பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் பெருசா எதுவும் தாக்கத்தை கொடுக்க மாட்டாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு இனிமே எந்த ஒரு எதிரியா இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய திறமையை அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய தை மாத பலன் அதாவது சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு வெற்றியான விவேகமான ஒரு மாதமாக அமைகிறது.